Welcome to the Human Expert Tamil. I'm your Rajkumar Pandian. Yes, இந்த ஷெடியூல் படி போயிட்டு இருக்கோம். I'm a psychological counsellor. ஆமாம், அதையும் சொல்லிடுறேன். ஓகே, ஸோ இந்த ஷெடியூல் படி இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறதுங்கிறது ப்ராபப்ளி எஸ் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் ஓரியன்டான psychology தான் பார்க்க போகிறோம். ஏன் இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த நேரங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Yes, what is a topic? To find if they do drama. எப்படி ஒருவர் நடிக்கிறார், ஒருத்தர் நாடகம் ஆடுறார் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி கண்டுபிடிப்பது? இது வரைக்கும் நம்ம சில பேர்த்த நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருப்போம், இவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு. அது உண்மையிலேயே அது வந்து கரெக்டாக சைக்கலாஜிக்கல் படி, இல்லை நாமளாக அப்படி ஓவர் திங்கிங் பண்ணிக்கிறோமா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றி இன்றைக்கி நம்ம ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இன்றைக்கு அதை பற்றியான ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வர போகிறோம். ஓகே, ஒருத்தவங்க ட்ராமா பண்ணுறாங்கன்னா அவர்கள் என்னென்ன செய்வார்கள், அவங்களோட எமோஷனுங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Okay, let us go for it. Over reaction at the small issues. சின்ன சின்ன க பிரச்சனைகளை கூட பயங்கரமாக வந்து ஆக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. அப்போனா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர்கள் உண்மையிலேயே அவங்களுடைய கேரக்டரை மறைச்சிக்கிட்டு அவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ட்ராமா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா என்றைக்காவது ஒரு ட்ராமா அப்படிங்கிறது எக்ஸ்போஸ் ஆயிருமோ அப்படிங்கிறதுக்காக ரியாலிட்டியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட வந்து பெரிய அளவில் வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஈவன் சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட ஓவர் அப்படியே வந்து ஓவர் வெல்மிங்காக பண்ணுவாங்க இல்லையா? அவ பார்க்கும்போது தெரிஞ்சிடும், ஓகே ஒரு ட்ராமா பண்ணுறாரு அப்படிங்கிறது. That's a first point. Sudden bonding. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் டக்குன்னு வந்து சி யூனிட் அண்டர்ஸ்டாண்ட், ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து எடுத்தோடனே ஒரு கேஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் ஆரம்பிக்கணும், அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போகணும், அப்புறம் வந்து என்ன ஆக ஆரம்பிக்கணும், அடுத்தடுத்து அது எந்தெந்த கட்டங்களை நோக்கி போகுதோ அது போகணும். பட் இல்லாமல் எடுத்த உடனே என்ன ஆக ஆரம்பிக்கணும், அப்படியே ஒரு பயங்கரமாக ஒரு சுவிட்ச் ஓவர் இருக்கும் இல்லையா? பயங்கரமான ஒரு சுவிட்ச் ஓவராக இருக்கும் இல்லையா? ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற ஒரு விஷயம் இருக்காது, கேஷுவலாக பேசிக்கிட்டே அப்படியே டக்குன்னு வந்து என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா பயங்கரமாக வந்து பூம் ஆக ஆரம்பிப்பாங்க, பயங்கரமான லவ் பாம்பிங் செய்வாங்க. சடனாக அவங்களுக்கும் நமக்குள்ள ஒரு பெரிய பாண்டிங் கிரியேட் ஆனது மாதிரி, ஏதோ பதினஞ்சு வருஷம் பந்தங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவருக்குள்ள கிரியேட் ஆனது போல் நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். இந்த சடன் பாண்டிங் அப்படின்னாலே is a danger, that's you need understand. அது வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை கிரியேட் பண்ணுற அளவுக்கான ஒரு சரியான பர்சன் கூட இருக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். Which means யார் யாரெல்லாம் சடன் பாண்டிங் பண்ணுறாங்களோ அவங்க சரியான ஆளாக இருக்க முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, மோர் எம்பத்தி. திடீர்னு பார்த்தா அதிகமாக வந்து அப்படியே வலிய ஆரம்பிப்பாங்க. நம்மளை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டது போல், நம்மளுடைய வலிகள் எல்லாத்தையும் பயங்கரமாக புரிஞ்சுக்கிட்டது போல் பயங்கரமாக வந்து அதுக்கான சொல்யூஷன்லாம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த சொல்யூஷனுக்கு நம்மளை புஷ் பண்ணுவாங்க. ச்சே, எனக்கு ஒரு பையன் பிறந்தா கூட நான் வந்து இப்படி செய்ய மாட்டேன்ப்பா, அந்த மாதிரி நீ சரி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுடைய குழந்தைங்க மீது அதிகமான பாசம் காட்ட ஆரம்பிப்பாங்க, பயங்கரமாக புஷ் பண்ண ஆரம்பிப்பாங்க. திடீர்னு இந்த எம்பத்தி எங்கேருந்து வந்துருன்னு தெரியாது. உங்களுடைய தாத்தா பாட்டியெல்லாம் பற்றி விசாரிக்க ஆரம்பிப்பாங்க, அவங்க கூடலாம் பேச ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறார் என்றால் சடனாக இந்த மாதிரி மோர் எம்பத்தி இருக்குன்னா you need understand that they are acting. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஒரு கேஷுவல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுக்குள்ளே வராது. They might be in a you know the toxic relationship. Yes, it will go for it. ஸ்விட்சிங் mood. Yeah, அடிக்கடி அவங்களுடைய மூட் அப்படிங்கிறது ஸ்டெபிளைஸ் இல்லாத மாதிரி அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும் பயங்கரமாக. காலைல பார்த்தா சந்தோஷமாக இருப்பாங்க, அப்படியே நல்லா பேசிட்டு இருப்பாங்க. ஈவினிங் பார்த்தா நம்மளை கோச்சிப்பாங்க. ஏன் அப்படின்னா சம்மந்தமே இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி அதுக்காக நான் கோச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் செய்வார்கள். அவங்களுடைய மூட் ஸ்விட்ச் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போதே அவர்கள் நடிக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே, Attention seeking having an issue. Yes, over attention seeking பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம நம்மளை பா நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே, நம்ம நம்ம நம்மளை பற்றி அவர்கள் வந்து யோசிக்கணுங்கிறதுக்காகவே அவங்க நிறைய விதமான விஷயங்கள் செய்ய ஆரம்பிப்பாங்க. Matter sorry, அவங்கள பற்றி நம்ம யோசிக்கணுங்கிறதுக்காக இல்லையா? மேட்டர். அவங்க அவங்கள பற்றி நம்ம எப்பயுமே யோசிச்சுட்டே இருக்கணும். ஒன்று நம்ம வந்து அவங்கள பற்றி சேடாக ஃபீல் பண்ணணும், இல்லை ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும். சேடாக ஃபீ ஹாப்பியாக ஃபீல் பண்ண வைக்க முடியலன்னா குறைஞ்சபட்சம் நம்மளை பற்றி டென்ஷனாவது நினச்சிடும். கண்டிப்பாக நம்ம நினைக்க வைத்தே ஆகணுங்கிறதுக்காக எப்பொழுதுமே நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே அவங்கள சுற்றியே நடக்கணுங்கிற மாதிரியான விஷயங்களை செய்து கொண்டே இருப்பார்கள். That you can easily understand that they are acting. Getting anger after, அடிக்கடி உங்கள் மேலே கோவப்படுவாங்க. கேட்டால் வந்து உரிமை இருக்க இடத்துல தான் கோவம் வருமாங்க. சம்மந்த சம்மந்தம் இல்லாத விஷயத்துக்கு கோவப்படுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து கோவப்பட தேவையே இல்லை, பட் அதுக்கு வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் we need to understand that we are in you know they are in a drama இல்லையா? ஓ சூப்பராக நடிக்கிறாங்கிறத you need to understand. Okay, underlying the strong intention. எப்பொழுதுமே என்னதான் அப்படியே நம்ம சிரித்து அவங்க வந்து அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட அவங்களோட பிஹேவியர்லாம் கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்டென்ஷன், ரொம்ப ஸ்ட்ராங்கான இன்டென்ஷன், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நோக்கம் இருக்கிறத போல் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஓகே, ஒருவேளை இந்த விஷயத்துக்காக தான் அவர் இது எல்லாத்தையும் பண்ணுறாங்களோ அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான இன்டென்ஷனுங்கிறது அடிக்கடி அவங்களுடைய பிஹேவியர் எல்லாத்தையும் அப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரே தான், இந்த இன்டென்ஷனுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இருந்தது என்று சொன்னால் அவர் நடிக்கிறார். அந்த நோக்கம் முடியும் பொழுது எதெல்லாம் வந்து அவர் இந்த ஏன்னோ ஒரு ஒரு சர்க்கஸ் போடுவாங்கல்ல, இன்னும் ஒரு பாம்பே சர்க்கஸ் மாதிரி ஒரு இடத்துல சர்க்கஸ் போடுவாங்க. அந்த சர்க்கஸ்லாம் முடியுது, கலெக்ஷன்லாம் நல்லா ஆயிடுச்சுன்னா அந்த சர்க்கஸ்லாம் கழட்டிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்களுடைய பாண்டிங் எல்லாத்தையும் அப்படியே உருகிட்டு ஒட்டு மொத்தமாக போயிடுவாங்க. That's a matter, right? Ghosting finally திடீர்னு பார்த்தா டிசப்பியர் ஆயிடுவாங்க. அவ்வளோதான், காணாமே போயிடுவாங்க. எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. அது வரைக்கும் அவங்க அவங்க கூட இருந்ததுங்கிறது அப்படியே ரொம்ப it's no it's heaven அப்படிங்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா காணாமே போயிடுவாங்க. அவங்க எல்லாத்தையும் பிளாக் பண்ணிடுவாங்க. நம்மளாம் என்ன இதுங்கிறதே தெரியாது. Even it's it's could be like you know temporary ghosting கூட நடக்கலாம். எப்படின்னா டக்குன்னு அவங்க காணாம போயிடுவாங்க. அப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் வருவாங்க. ஒரு வாரம் என்ன என்னை நீ மிஸ் பண்ணியா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஒரு வாரம் மிஸ் ஒரு வாரம் போனால் மிஸ் பண்ணலையா, ஒரு மாதம் போய் தனியாக இருப்போம், ரெண்டு மாதம் போய் தனியாக, இப்படியெல்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும் போது you can easily understand that they are doing drama, right? So அந்த மாதிரியான ட்ராமாவெல்லாம் இருந்து தெரிஞ்சதற்கு பிறகு இந்த விஷயத்திலிருந்து நீங்கள் விலகுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நான் எத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு ப ஒரு எட்டு ஒம்பது சொல்லியிருப்பேன் இல்லையா? இந்த எட்டு ஒம்பதில் குறைஞ்சது ஒரு நாலஞ்சாவது இருந்ததுன்னா, நாலஞ்சு இருந்தாலும் கூட இது ட்ராமாங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இதுலேருந்து விலகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அப்படி உங்களால் விலக முடியல, இதில் இன்னும் எனக்கு கிளாரிட்டி தேவைப்படுதுன்னா you can call for the online counselling. That's a matter. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.